மனதோடு மகிழ விழியத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த உலகத்தில் நோய் வராதவங்கன்னு யாரையுமே சொல்ல முடியாது. எல்லோருக்கும் நோயோட அனுபவம் நல்லா தெரியும். காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலின்னு வருகிற ஒரு சில நோய்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கூடினது ஒரு வாரம்னு மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டோம்னா சரியாயிடும். ஆனால் சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், வாதம் போன்ற நோய்களுக்கு காலமெல்லாம் மருந்து மாத்திரைகள் எடுத்து வந்தால் தான் கஷ்டம் இல்லாமல் வாழலாம். இல்லைன்னா ரொம்ப சிரமந்தான். அப்படித்தாங்க நாம் அன்னன்னைக்கு வர்ற சின்ன சின்ன கவலைகளுக்கு சோதிடர் சொல்கிறபடி கோவிலுக்கு போய் விளக்கு ஏற்றுறது, அர்ச்சனை பண்ணுறது எல்லாம் செய்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் முற்பிறப்பு வினைகளால் நீண்ட நாட்களாக இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளுக்கு தினமும் இடைவிடாமல் இறை வழிபாடு என்கிற மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால்தான் அப்படிப்பட்ட கஷ்டங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். அது சரி, இறைவனை வழிபடுறதுக்கும் மருந்துக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதாவது இறைவனே அவன் திருநாமமே மருந்து தான். இதனை திருஞான சம்பந்த பெருந்தகை திருநெல்வேலி திருத்தலத்தில் அருளிய திருப்பதிகம் ஒன்றில் இறைவனுடைய திருநாமமே மருந்து, மந்திரம் மற்றும் அனைத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்திருப்பாடல்.
திருநெல்வேலி திருஞானசம்பந்தர் தேவாரம். ஆன ததறின மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் மருந்தவை மந்திரம் மறுமை நன்னெறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்துதல் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூன் செருந்திச் செம்பொன்மலர் திருநெல்வேலியூரை செல்வர் தாமே. திருநெல்வேலியூரை செல்வர் தாமே. ஆ ஆன ஆன.
எனவே இறைவன் திருநாமத்தை மருந்து என்று நினைத்தாலும் மந்திரங்கள் என்று நினைத்தாலும் மற்றும் எதுவாக நினைத்தாலும் அது அதுவாகவே விளங்கித் தோன்றும். அவனது திருநாமத்தை நாளும் ஓதி பாராயணம் செய்ய வேண்டும். சைவ அன்பர்கள் சிவநாமத்தையும், வைணவ அன்பர்கள் நாராயண நாமத்தையும், கிறித்தவ இஸ்லாமிய அன்பர்கள் அவரவர் சமயங்கள் குறிப்பிட்டுள்ள இறைவனுடைய திருநாமங்களை இடைவிடாது நாளும் பாராயணம் செய்து வந்தால் துன்பங்களுக்கு காரணமாகிய பிறவி நோயை போக்கி இடையறா இன்பம் எதெல்லாம் தானே. நன்றி, வணக்கம்.